Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். Prevention is better than cure, அதாவது நோய் வரும் முன் காப்பதே சிறந்தது என்பதை மனதில் இருத்தி உணவையே மருந்தாக எடுத்துக்கொள்ளுங்கள். aval sapiduvathan கிடைக்கும் 4 வகையான பயன்கள் எவையெனில், அவல் எளிதில் ஜீரணமாகும் உணவாக மற்றும் ப்ரோபயோட்டிக் என்று சொல்லப்படுகின்ற நன்மை செய்யும் நுண்ணுயிரிகளை உற்பத்தி செய்ய உதவி, அதன் மூலம் கட் ஹெல்த் என்று சொல்லப்படுகின்ற குடல் ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுகின்றது. அவலானது குறைந்த கலோரி அளவை கொண்டு மற்றும் குளூட்டன் ஃப்ரீயாக, அதாவது அதிக பசைப்பொருள் நீக்கப்படுவதால் அதீத பசியை குறைத்து உடல் எடையை குறைக்க நினைப்பவர்களுக்கு ஆரோக்கியமாக உடல் எடையை குறைக்க உதவுகின்றது. டயபெட்டிக் உள்ளவர்களுக்கு உணவாக எடுத்துக்கொள்ள இதிலுள்ள மாவுச்சத்து மெதுவாக உடைக்கப்பட்டு சர்க்கரை இரத்தத்தில் மெதுவாக கலப்பதால் அதிக சர்க்கரை அளவு அதிகரிக்காமல் கட்டுக்குள் வைக்க உதவுகின்றது. அவலில் உள்ள அயன் கண்டென்ட் என்கிற இரும்புச்சத்து இரத்தத்தில் சிவப்பணுக்கள் உற்பத்தி மற்றும் ஹீமோகுளோபின் செயல்பாடும் துரிதப்படுத்தப்படுவதால் அனீமியா என்கிற இரத்த சோகையை நீக்கி இரத்த விருத்திக்கு உதவுகின்றது. மேலே சொன்ன பயன்கள் அவலில் இருந்தாலும் அவலுடன் சேர்க்கும் காய்கறிகள் மூலம் நார்ச்சத்து, விட்டமின்கள், தாது உப்புக்கள் கிடைக்கும். அதேபோல் அவலில் சேர்க்கும் வேர்க்கடலை அல்லது எள் விதைகள் போன்றவற்றால் புரதச்சத்து, கொழுப்புச்சத்து உடலுக்கு கிடைக்கும். சிறிது எலுமிச்சை சாறு கலந்து செய்ய இரும்புச்சத்தை எளிதில் உட்கிரகிக்க உதவுகின்றது. அடுத்ததாக அவலில் சிவப்பு அவல் பயன்படுத்தலாம். மேலும் இது போன்ற நலம் தரும் குறிப்புகளை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.